ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த வராகியானவள் உன் கண்ணில் பட்டால் உடனே இந்த என் வாக்கினை நீ கேட்டுவிடு. ஏனென்றால் நீண்ட காலமாக நீ ஒரு உறவிடம் இருந்து உனக்கான அழைப்பினை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாய். அந்த அழைப்பு இப்பொழுது கிடைக்குமா, நாளை வருமா என்று எதிர்நோக்கின்ற உனக்கு இந்த ஆடி இந்த ஆடி கடைசி நாளில் இந்த varahi கொண்டு வந்திருக்கின்ற வாக்கினை மூலமாக எண்ணி இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் அது உனக்கு கிடைக்கப் போகிறது என்று சொன்னால், என் குழந்தை, இந்த தாயானவள் என் வாக்கினை நீ கேட்காமல் சென்று விடுவாயாக. என் குழந்தையே, உனக்கு இந்த வாழ்க்கை தந்திருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஒருவர் வேண்டுமென்றே உன்னை மறந்து நிற்கிறார்கள் என்றால் அவர்களுக்காக நீ எதிர்பார்த்து காத்து நின்று கொண்டு உன் மனதையும் உன்னுடைய நேரத்தையும் நீ தொலைத்து விட்டாய் என்று அர்த்தம். அப்படி நிற்காமல் என் குழந்தை எப்பொழுதும் நம்மை தேடி வருகிறார்களோ வரட்டும் என்று இருந்திருந்தால் இத்தனை காலமும் உனக்கு வீணாகி இருக்காது. ஒருவேளை உண்மையிலேயே அவர்கள் உன் மீது வைத்த உண்மையான அன்பின் காரணமாக நிச்சயமாக உன்னை தொடர்பு கொள்வார்கள் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கிறது என்றால் நீ காத்திருந்ததை தவறு என்று அம்மா சொல்ல மாட்டேன். இரண்டிற்கும் இடையில் இருக்கின்ற வித்தியாசத்தை என்னவென்று தெரிந்து கொண்டு உண்மையில் இவர்களின் அழைப்பு உனக்கு வருமா என்பதனை யோசித்து கொண்டு அந்த அழைப்பிற்காக நீ காத்திருக்க வேண்டும். இந்த நேரம், இந்த வராகியானவள் உனக்கு இந்த வாக்கினை கொண்டு வந்திருக்கின்ற நேரம் காரணம் என்னவென்றும் நீ அறிய வேண்டும் அல்லவா? சிலருக்கு தன்னுடைய மன கஷ்டங்கள், மனக்கவலைகள் எதுவாக இருந்தாலும் ஒருவரிடத்தில் பகிர்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் ஏதோ மனஸ்தாபத்தினாலேயோ அவர்களை பிரிய வேண்டிய நிலை வந்துவிட்டது என்றால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் தனக்கு இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்வதற்கு யாரும் இல்லாமல் வேதனைப்பட்டு நிற்பார்கள். நமக்கு பெரிதாக இவர்கள் எதுவும் இல்லை என்றாலும் கூட நம்முடைய ஒரு சில வார்த்தைகளுக்கு ஆவது மதிப்பு கொடுத்து நம் கஷ்டம் என்னவென்று கேட்பார்களே என்கின்ற எண்ணம் இருந்து கொண்டிருக்கும் அல்லவா? அது போன்று உனக்கு ஒருவரின் நட்பு வாழ்க்கையிலிருந்து இப்பொழுது இல்லாமல் போய்விட்டது. நான் எவ்வளவுதான் ஆறுதலை உனக்கு சொன்னாலும், எவ்வளவுதான் உனக்கு துணையாக நின்றாலும், இவர் ஒருவனுடைய வார்த்தைகள் உனக்கு கிடைத்துவிட்டால், இவர் ஒருவனுடைய நட்பு உனக்கு தொடர்ந்து வந்தால் போதும் என்று என் குழந்தை நீ நினைப்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அருகில் இருந்து கொண்டு கையை பிடித்து ஒருவர் சொல்கின்ற ஆறுதலை விட மேலானது எதுவும் இல்லை என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய்.
உன்னுடைய இந்த ஏக்கத்தை போக்க வேண்டும் என்று அம்மா முடிவு செய்திருக்கின்றேன். எத்தனை காலம்தான் நீயும் இப்படி ஏங்கிக் கொண்டிருப்பாய்? உன் வாழ்க்கையில் இத்தனை நாளும் நடந்த ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீ சரியாக தெரிந்து கொண்டு உனக்கு வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்ன வேண்டாம் என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கியிருக்கின்றாய் என்றால் நிச்சயமாக உனக்கான அத்தனை விஷயங்களையும் நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவேன். உனக்கு என்ன வேண்டும் என்பதனை அம்மா புரிந்து கொண்டு நீ கேட்பதற்கு முன்பாகவே அதை உன் கைகளில் நான் கொண்டு வந்து கொடுப்பேன். உனக்கு என்னை பற்றி நன்றாக தெரியும் அல்லவா? இந்த வராகியானவள் சர்வ சாதாரணமாகவே எல்லோரும் யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் காக்க வைக்க வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. உனக்கு இத்தனை நாள் இந்த காத்திருப்பு தொடர்ந்து அதற்கான காரணம் என்ன தெரியுமா? உண்மையாகவே ஒரு உறவு உன் மீது அக்கறை வைத்திருந்தால் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அந்த உறவு உன்னை பிரிந்திருக்காது. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நாம் இவர்களோடு மீண்டும் உன்னை விலகிச் செல்ல ஒரு நாளும் நினைத்திருக்க மாட்டார்கள். அதையெல்லாம் கடந்த அவர்கள் இப்படி உன்னுடைய பிரிவை தாங்கி நிற்கிறார்கள் என்றால் அவர்களுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, ஒருவரோடு பேசிவிட்டால் இங்கு எல்லாம் முடிந்துவிடப் போவதில்லை. அவர்களின் மனதில் உண்மையாகவே என்னென்ன எண்ணங்கள் இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாகவே உன் மீது உண்மையான அன்பு கொண்டு தான் அவர்கள் உன்னோடு இத்தனை காலமும் பேசினார்களா? அல்லது நீ மட்டும்தான் உண்மையான அன்பு கொண்டாயா? அவர்கள் நேரப்போக்கிற்காக உன்னோடு பேசினார்களா என்பதனை சற்று சிந்தித்துப்பார். இது நாள் வரையிலும் உன் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை இவர்கள் தீர்வு கொடுத்தார்கள், எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் உன்னை கண்ணீர் சிந்த விடாமல் தடுத்து நிறுத்தினார்கள் என்று சற்று சிந்தித்துப்பார். எதற்காக அம்மா இதையெல்லாம் சொல்கின்றேன் என்று நீ யோசிக்கலாம். நான் விரும்ப விருப்பப்படுகின்றவர்களுடைய அழைப்பை நமக்கு தந்துவிட வேண்டியதுதானே என்று நீ யோசிக்கலாம். என் குழந்தையே, சட்டென்று எல்லாவற்றையும் கொடுத்து விடலாம், அதற்கு ஒரு நொடி ஆகுமா? ஆனால் உண்மையிலேயே இது உனக்கு தேவைதானா என்பதனை முதலில் நீ யோசிக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, ஏனென்றால் முன்பு உன்னை காயப்படுத்திவிட்டு சென்றவர்கள் இவர்கள் இல்லை என்றால் உனக்கு வேறு யாரும் இல்லை என்று நன்றாகவே தெரிந்தவர்கள். உன்னை பற்றி மற்றவர்கள் தெரிந்ததை விட இவர்கள்தான் நன்றாக அறிந்து வைத்திருக்கிறார்கள்.
அப்படி இருக்கும் பொழுது சட்டை என்று சட்டென்று உன்னை தனியே தவிக்க விட்டவர்களை நீ மீண்டும் அவர்களின் அழைப்பை எதிர்பார்த்து காத்து நிற்பது சரிதானா என்பதனை ஒருமுறை நீ சிந்தித்துவிட்டு, இல்லையம்மா எனக்கு அவர்களின் அழைப்பு வேண்டும் என்று சொல்லும் பட்சத்தில் நிச்சயமாக என்னை இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் அவர்களிடமிருந்து உனக்கான அழைப்பு வந்துவிடும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாவற்றிற்கும் ஒரு புரிதல் இருக்க வேண்டும். அதுபோலத்தான் தேவையில்லாத உறவுகளை சேர்த்து வைத்து கொண்டு அதன் பிறகு அவர்கள் காயப்படுத்தி விட்டார்கள் என்று எண்ணி வருந்துவதை விட உண்மையில் நிலை என்னவென்று உணர்ந்து சரியா தவறா என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சாதகமாக மாறிவிடும். எந்த ஒரு விஷயத்தையும் உன்னால் நிச்சயமாக கடந்து வந்துவிட முடியும். யார் நினைத்தாலும் உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களையும் மனதளவில் கொடுத்து விட முடியாது. நான் சொல்வது போல உண்மை இல்லை என்று தெரிந்த பிறகும் அவர்களை தேடிச் சென்று நீ மேலும் உன்னுடைய தகுதியை குறைத்து கொள்ளாதே. அது உண்மையான அன்பாக இருக்கும் பட்சத்தில் நீ அப்படி அவர்களை தேடுகின்றாயோ அப்படித்தான் அவர்களும் உன்னை தேடிக் கொண்டிருப்பார்கள். அது உண்மை என்றால் நிச்சயமாக உனக்கு அவர்களிடமிருந்து அழைப்பு வரும். அப்படி இல்லை அம்மா நான் அவர்களுக்கு காத்திருப்பதை விட நானே அவர்களை அழைக்கின்றேன் என்று நீ சொல்வாய். அப்படியானால் தாராளமாக நீ அழைத்து பார்க்கலாம். உன் மீது நீ எப்படி அவர்களை பற்றி யோசிக்கின்றாயோ அது போலவே அவர்களும் உன்னை பற்றி சிந்தித்திருப்பார்கள் என்றால் சட்டென்று உன் அழைப்பை ஏற்று நல்லபடியாக உன்னிடத்தில் பேசுவார்கள். அப்படி இல்லை, இந்த அழைப்பை எதிர்பார்க்காமல் அவர்கள் வேண்டும் என்றே அதை துண்டிக்கிறார்கள் என்றால் இனி ஒரு பொழுதும் அந்த உறவை நீ நாடி செல்லாதே. அது போலியானது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டது என்றால் நிச்சயமாக இந்த varahi உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மையான உறவினை உனக்கு நான் அடையாளம் காண்பித்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நான் ஒட்டுமொத்தமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உனக்கான அழைப்பு அவர்களிடத்திலிருந்து வரவில்லை என்றால் என்ன, இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து எப்பொழுதுமே உனக்கு வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நினைவில் வைத்துக்கொண்டு எல்லாம் உன்னுடைய நல்லதற்காகத்தான் என்பதனை தெரிந்து கொண்டு உன் சந்தோஷத்தை மட்டும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்காமல் நடப்பது எல்லாமும் உனக்கு நன்மையாகவே நடக்கும். என் குழந்தையே, இந்த varahi அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். இப்பொழுது நீ சற்று கலக்கம் அடைகின்றாய் என்றால், சந்தோஷம் இல்லாமல் இருக்கின்றாய் என்றால், பிற்காலத்தில் நீ நன்றாக இருக்கப் போகிறாய் என்று தான் அர்த்தம். ஆகவே எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளில் நீ கவனமாக இரு. எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். நான் இருக்கின்றேன், எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி தருகின்றேன். உன் varahi அம்மா உனக்காக இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் அஞ்சி கலங்க நடுங்க வேண்டாம். எல்லாவற்றையும் நான் சரி செய்து உனக்கான விடியலை நான் உன்னை நோக்கி வரச் செய்கின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. எல்லாம் நல்லபடியாகவே முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.